அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், நேற்றைய பாடத்தில் குல் ஹுவல்லாஹு அஹதுடைய இரண்டு ஆயத்துக்களை பார்த்தோம். இன்றைய பாடத்தில் மீதம் இருக்கக்கூடிய ஆயத்துக்களை பார்த்து நிறைவு செய்து விடலாம். மாணவர்கள் கவனமாக பாடத்தை கவனியுங்கள். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹுஸ் ஸமத். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் ஓதி பார்த்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தில் ல இம் லம் ய லி இத் லித். பாருங்கள், இவ்வளவு பெரிய ஆயத்தாக இருந்தாலும் நாம் ஒவ்வொரு வார்த்தைகளாக ஓதும் பொழுது அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு எளிதாக இருக்கும். ல இம் லம் ய லி இத் எலித் லம் எலித் வ ல இம் வலம் யூ யாவுடைய மத் வாவுடைய மத்தா நான் படித்திருக்கிறோம். யூ ல இத் லத், அவ்வளவுதான். ல இம் லம் ய லி இத் லித் லம் எலித் வ ல இம் வலம் யூ. இந்த இடத்தில் நாம் யூ என்று வாவு மத்தாவை படிக்க வேண்டும். ல இத் லத் யூ லத். எனவே லம் எலித் வலம் யூலத். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த ஆயத்து வ லம் வ ல இம் லம் வலம் ய. இந்த இடத்தில் நாம் ஒரு சட்டத்தை ஏற்கனவே படித்தோம். அதாவது நூன் சாக்கினுக்கு பிறகு ஷத்துடைய எழுத்து வந்தால் இந்த நூன் சாக்கினை ஓதாமல் இந்த காஃப் இந்த கூவை நேரடியாக ஷத்தாயில சேர்க்க வேண்டும். நாம் ஏற்கனவே படித்த பாடம். ய கு இல் குல் ல ய குல் ல ஹூ உல்டா பேஷ் ய குல் ல ஹூ வ ல இம் லம் வலம் ய கு இல் குல் ல ய குல் ல ஹூ வலம் ய குல் ல ஹூ குஃபு குஃபு ஒன். இங்கே தன்வீனுடைய பாடம் இருக்குது. ஒன் குஃபு ஒன் அஹதுன் அஹதுன். ஆனால் நம்ம கூடிய பாடத்தில் அஹத் என்று ஓத வேண்டும். குஃபு ஒன் அஹத். அல்ஹம்துலில்லாஹ். மீண்டும் ஒரு முறை கவனியுங்கள். ல இம் லம் ய லி இத் லித் லம் யலித் வ ல இம் வலம் யூ ல இத் லத் வலம் யூலத் வ ல இம் லம் வலம் ய கு இல் குல் ல யகுல் ல ஹூ யகுல் லஹு குஃபு குஃபு ஒன் குஃபு ஒன் அஹதுன் அஹதுன் அஹத்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹுஸ் ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். இந்த இடத்துல இந்த தால் என்ற வார்த்தை எழுத்தில் வக்ஃபு வைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த தாலை சற்று அசைத்து ஓத வேண்டும். கல்கலாவுடைய பாடம் என்று சொல்வார்கள். இஜ்ஜு இஜ்ஜு என்று சப்தத்தோடு ஓத வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புகளில் இது போன்ற தஜ்வீதுடைய சட்டங்களையும் பார்க்கலாம். மாணவர்கள் தொடர்ந்து நம்முடைய வீடியோக்களை பார்த்து வாருங்கள் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.